வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் கார்த்திகை மாச விரத கதைய சொல்ல போறேன். ஒரு ஊர்ல பாலுன்னுட்டு ஒருத்தர் இருந்தாரு. அவரோட பையன் பேரு ராமு, மருமக பேரு சீதா. சீதாப்பா ரொம்ப அழகா இருப்பா. அவ நல்ல குணவதியும் கூட, எல்லார் மேலயும் அன்பா இருப்பா. நல்லா பூஜை செய்வா, வீட்டு வேலைகளை செய்வா. தினமும் காலையில எந்திரிச்சு பூஜை செஞ்சுட்டு தான் நாளையே ஆரம்பிப்பா. சீதாக்கு புண்ணிய காரியங்கள் செய்யணும்னா ரொம்ப ரொம்ப இஷ்டம். கார்த்திகை மாசம் விரதம் இருக்கணும்னு நினைச்சா. காலையிலேயே எந்திரிச்சு கங்கா ஸ்நானம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாளை ஆரம்பிப்பா. அவ காலையில இப்படி தினமும் எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு இருந்தா. ஆனா யாரும் அவளை பாத்திர கூடாதுன்னுட்டு எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே காலையிலே எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு வந்துருவா. அந்த ஊர்ல இருந்த ராஜாவோட பையனும் கங்கா ஸ்நானம் பண்ணுன்னுட்டு காலையில ஒரு நாளைக்கு கங்கா நதிக்கு வராரு. ராஜாக்கு என்னடா நம்ம தான் சீக்கிரமா எந்திரிப்போம்னு நினைச்சா அதுக்கு முன்னாடியே யாரோ எந்திரிச்சு இங்க குளிக்கிறாங்களேன்னுட்டு அங்கிருந்து துணியை பார்த்து சந்தேகமா இருந்தது. தினமும் வரும்போதெல்லாம் அங்க துணி இருக்கும், என்ன இப்படி தினமும் நமக்கு முன்னாடியே யாரோ வந்து இங்க குளிச்சுட்டு போறாங்கன்னுட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு. கார்த்திகை மாசம் முடியறதுக்கு ஆறு நாள் மட்டும்தான் இருந்தது. ஒரு நாளைக்கு வழக்கம் போல சீதா நதியில குளிக்க வந்துட்டு அங்கிருந்து போயிட்டு இருந்தா. ராஜாவோட சத்தம் கேட்கவும் நம்ம இங்கிருந்து சீக்கிரமா போகணும்னு கிடுகிடுன்னு அங்கிருந்து நடந்து போயிட்டு இருந்தா. அதுல அவளோட செப்பல் போடவே அவ மறந்து போயிட்டா. ராஜா அங்க வந்து அங்க இருந்த செப்பலையும் அப்புறம் மாலையும் பார்த்துட்டு, ஓ தினமும் இங்க ஒரு பெண் தான் வந்து குளிக்கிறாங்க அப்படின்றத யோசிச்சாரு. ராஜா உடனே அந்த செப்பலையும் மாலையும் கையில எடுத்துக்கிட்டு, அடடா இந்த செப்பலும் மாலையுமே இவ்ளோ அழகா இருக்கே, அப்ப அந்த பெண் எவ்வளோ அழகா இருப்பான்றத யோசிச்சாரு. அவரோட எண்ணம் கெட்ட எண்ணமா இருந்தது. ராஜாவோட பையன் உடனே மக்கள் எல்லாருக்கும் அறிவிக்க விடுறாரு, இந்த செருப்பும் மாலையும் யாரோடதோ அந்த பெண் என் கூட ஐந்து நாட்களுக்கு இருக்கணும்னு. மக்கள் எல்லாரும் இதை கேள்விப்பட்டு ரொம்பவும் தப்பா நினைக்கிறாங்க. ஆனா ராஜாவோட பையனை யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்னு அமைதியா இருக்காங்க. சீதா ராஜாவோட பையனுக்கு கடிதம் எழுதி அனுப்புறா. நான் உங்க கூட வரேன், ஆனா துணைக்கு யாராவது இருக்கணும். அப்படி யாராவது உங்க துணைக்கு வந்தாதான் நான் வந்து உங்களை பாப்பேன்னுட்டு சீதா சொல்றாங்க. ராஜாவோட பையன் ரொம்ப தெளிவானவரு. அவர் நல்லா யோசிச்சு, நான் மட்டும்தான் அவளை தனியா பார்க்கணும், அதனால ஒரு பேசாத ஒரு கிளிய அவர் கூட துணைக்கு கூட்டிட்டு போறாரு. காட்டுக்கு போனதும் அங்க இருக்க மரம் கீழே ராஜாவும் அந்த கிளியும் இருந்தாங்க. ராஜா மரம் கீழே உட்காந்துக்கிட்டு சீதாக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. சீதா காட்டுக்குள்ள வந்தோன்ன இப்படி வேண்டிக்கிட்டா.
ஓ கார்த்திக தேவா, ஓ தாமோதராயா, ஓம் பஞ்ச பண்டவராயா, ஓம் நாராயணா, ஓம் சகல தேவராயா, எல்லாரும் என் வேண்டுதலை ஏத்துக்கோங்க, என்னோட மானத்தை காப்பாத்துங்க. நான் ராஜா கிட்ட போகும்போது அவர் அதுக்குள்ள தூங்கிடணும். என் மானத்தை நீங்க தான் காப்பாத்தணும் தேவா. சீதா வேண்டிக்கிட்டா மாதிரியே ராஜா பையனும் தூங்கிடுறாரு. சீதா குளிச்சுட்டு கிளி கிட்ட போய் இப்படி சொன்னா, கிளியே எனக்கு உதவி செய்றியா? என் மாலைய நான் உன்கிட்ட கொடுத்துட்டு போறேன். நான் சொல்றத சொல்லிடு, என் மானத்தை காப்பாத்து. ஆ சரி, நான் செய்யறேன். கிளியே, நீ பேசுறது கேட்க சந்தோஷமா இருக்கு. உனக்கு நான் நகையெல்லாம் தரேன், நீ தான் என் மானத்தை காப்பாத்தணும். சரி, நான் உன் மானத்தை காப்பாத்துறேன், நீ இங்கிருந்து போ. அப்படி சீதா நான் இங்க வந்துட்டு போனேன், ஆனா ராஜா தூங்கியிருந்தாருன்னு சொல்லிடுன்னுட்டு அங்கிருந்து சீதா போயிடுறா. கிளி கிட்ட ராஜா எந்திரிச்சதோ அந்த பெண் எப்படி இருந்தான்னுட்டு கேக்குறாரு. கிளி அதுக்கு, அந்த பெண் ரொம்ப ரொம்ப அழகா இருந்தாங்க, ரோஜா பூ மாதிரி பாக்குறதுக்கு அவ்வளோ பிரகாசமாவும் அழகாவும் இருந்தாங்கன்னு சொல்லுச்சு. அடுத்த நாளைக்கு ராஜா தன்னோட விரலை வெட்டிக்கிட்டு தூக்கம் வராதுன்னு நின்னுட்டு இருந்தாரு. ஆனா வலியில அவருக்கு மயக்கம் வந்து தூக்கம் வந்துருச்சு. சீதா அன்னைக்கும் இதே மாதிரி வேண்டிக்கிட்டா. ஓ கார்த்திக தேவா, நேத்தி என்னோட மானத்தை காப்பாத்துனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கும் நீங்க தான் என்னோட மானத்தை காப்பாத்தணும். அந்த ராஜாவோட பையனுக்கு தூக்கம் வர மாதிரி நீங்க தான் செய்யணும் தேவா. அப்படி சீதா வேண்டினதோ ராஜாவோட பையன் தூங்கிட்டாரு. சீதா அங்க வந்து குளிச்சுட்டு கிளி கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா. அடுத்த நாளைக்கு ராஜா எப்படியாவது சீதாவை பார்க்கணும்னு கண்ணுல கார பொடிய வச்சுட்டு தூக்கம் வராதுன்னுட்டு காத்துக்கிட்டு இருந்தாரு. அன்னைக்கும் சீதா வந்து அதே மாதிரி வேண்டிக்கிட்டா. அதனால ராஜாவோட பையன் தூங்கிட்டாரு. சீதா குளிச்சுட்டு கிளி கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா. அடுத்த நாளைக்கும் ராஜாவோட பையன் தூங்காம முழிச்சுக்கிட்டு இருந்தாரு. எப்படியோ தூக்கம் வரவும் அவரு தூங்கிட்டாரு. சீதாவும் அங்க வந்துட்டு போயிட்டாங்க. அடுத்த நாளைக்கு தூக்கம் வரக்கூடாதுன்னு ராஜாவோட பையன் அவரை சுத்தி நெருப்ப வச்சுக்கிட்டாரு. அன்னைக்கும் சீதா வந்து இப்படி சாமி கிட்ட வேண்டிக்கிட்டா. ஓ கார்த்திக தேவா, ஓ தாமோதரா, ஓம் பஞ்ச பாண்டவா, ஓம் ஸ்ரீமன் நாராயணா, ஓம் சகலகலா தேவா. தேவா, நாலு ராத்திரி போயிடுச்சு, இதுதான் கடைசி ராத்திரி. என்னோட மானத்தை காப்பாத்துங்க. ராஜாவோட பையன் தூங்கிடணும், நீங்க தான் என் மானத்தை காப்பாத்தணும் தேவா. சீதாவோட பிரார்த்தனை பளிச்சுது. ராஜாவோட பையன் தூங்கிட்டான். சீதா போய் நதியில நீராடிட்டு அதுக்கப்புறம் கிளி கிட்ட போறதுக்கு முன்னாடி இப்படி பேசிட்டு போனா. கிளி, நீ ராஜாவோட பையன் கிட்ட சொல்லிடு, அஞ்சு ராத்திரியும் முடிஞ்சு போயிடுச்சுன்னு. என்னோட மாலையையும் என்னோட செருப்பையும் திரும்ப கொடுத்து அனுப்ப சொல்லு கிளி. அடுத்த நாள் காலையில ராஜாவோட பையன் எந்திரிச்சு கிளி கிட்ட அந்த பொண்ணு இங்க வந்தாளான்னுட்டு கேட்டாரு. கிளி அதுக்கு சொல்லுச்சு, ஆமா அவ இங்க வந்தா, அவளோட மாலையையும் செருப்பையும் கொடுத்து அனுப்ப சொன்னான்னுட்டு கிளி சொல்லுச்சு. அதுக்கு ராஜாவோட பையன், ஓ அவ பத்தினி போல இருக்கு, அதனாலதான் கடவுள் அவ பக்கம் இருந்து அவளை காப்பாத்திருக்காருன்னு சொன்னாரு.
கொஞ்ச நாள் கழிச்சு ராஜாவோட பையனுக்கு தோல் வியாதி வந்தது. இப்படி தோல் வியாதி ஏன் வந்ததுன்னுட்டு ராஜா பண்டிதர்களை கூப்பிட்டு கேட்டாரு. அப்படின்னு ராஜா கேட்டோன்னே பண்டிதர்கள் நல்லா யோசிச்சு ராஜா கிட்ட, ராஜா உங்க பையன் ஒரு பத்தினிய தப்பா பாத்திருக்கான், அதனாலதான் இவனுக்கு இப்படிப்பட்ட தோல் வியாதி வந்திருக்கு, இதனாலதான் இவர் அவஸ்தைப்படுறாருன்னுட்டு சொன்னாங்க. இதுக்கு ராஜா என்ன பரிகாரம்னு கேட்கவும் பண்டிதர்கள், எந்த பெண்ணை உங்க பையன் தப்பா பார்த்தாரோ அந்த பெண்ணை தான் சொந்த சகோதரியா நினைக்கணும். அந்த பெண் குளிக்கிற தண்ணி எடுத்து இவ மேல ஊத்துனீங்கன்னா இவருக்கு இருக்க சர்ம பிரச்சனை சரியாயிடும்னு சொன்னாங்க. ராஜாவும் ராஜாவோட பையனும் சீதா வீட்டுக்கு போய் அவளோட செருப்பு மாலை எல்லாம் அவங்க மாமனார் கிட்ட கொடுத்துட்டு, சீதாவை நாங்க சொந்த சகோதரியா ஏத்துக்கிறோம், அவ குளிக்கிற நீர்ல இருந்து தண்ணி கொடுத்தாதான் என் பையனுக்கு சர்ம பிரச்சனை சரியாகும்னு சொன்னாரு. சீதாவோட மாமனார், சீதா பத்தினி, எந்த ஆணையும் ஏறெடுத்து பார்க்க கூடாது, அவ குளிக்கும் போது அந்த தண்ணியை எடுத்து கொடுக்க சொல்றேன், அந்த தண்ணிய நீங்க ராஜகுமாரர் மேல ஊத்துங்க, அவருக்கு சரியாயிடும்னு சொன்னாரு. அதே மாதிரி பண்ணதுனால ராஜகுமாரருக்கும் அவரோட பிரச்சனை சரியாயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப கண்டிப்பா லைக் போட்டுருங்க, மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.